வணக்கம். இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ற டாபிக் வந்து நரம்பு தளர்ச்சி. வணக்கம். இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ற டாபிக் வந்து நரம்பு தளர்ச்சி பத்தி பார்க்க போறோம். ஸோ நரம்பு தளர்ச்சி வந்து யார் யாருக்கெல்லாம் ஏற்படும் அப்படின்னு சொன்னா, ஸோ நரம்பு தளர்ச்சி யார் யாருக்கெல்லாம் ஏற்படும் அப்படின்னு சொன்னா, நரம்புகள் வந்து கண்ட்ரோல் இல்லாம ஷேக்கிங் மூமெண்ட்டோட இருக்கும். அதுக்கு பேர் தான் வந்து நரம்பு தளர்ச்சி. இப்போ பொதுவாகவே வந்து நம்ம நரம்புகள் வந்து கண்ட்ரோலோட இருக்கிறது மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்ம ஒரு கையை இங்கே இந்த பக்கம் ஒரு பொருளை எடுக்கிறது, ஷேக்கிங் இல்லாமல் ஒரு பொருளை எடுத்துட்டு வரணும் அப்படின்னா நம்ம கண்ட்ரோல் வந்து நம்மளோட நரம்பு ஆக்டிவிட்டீஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். சப்போஸ் நம்மளோட நரம்புகள் வந்து நம்ம ஆக்டிவிட்டீஸை வந்து கண்ட்ரோல் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் தான் அது வந்து நரம்புகள் தளர்ச்சி அடைந்து நரம்புகள் கண்ட்ரோல் இல்லாமல் போகிறதுனால தான் நரம்பு தளர்ச்சின்னு சொல்கிறோம். ஸோ அந்த நரம்பு தளர்ச்சிங்கிறது வந்து பார்க்கின்சோனிசம் கண்டிஷன் வந்து எப்படி இருக்கும்னா, அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, கை கால்கள்லாம் வந்து ஒரு மாதிரி உதறலாக இருக்கும், ஷேக்கிங்காக இருக்கும். இது ஆரம்ப நிலையில் ஒரு பொருளை எடுக்க போனாங்கன்னா ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி எடுக்க போவாங்க. அதை எடுத்து கொண்டுட்டு வந்து தண்ணி குடிக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவே அது சிவியாரிட்டி எப்படி இருக்குன்னா, சுத்தமாக அவங்களால அந்த பொருளை போய் எடுக்க முடியாது, ரொம்ப ஷேக்கிங் அதிகமாயிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து நரம்பு தளர்ச்சி. ரொம்ப சிவியர் ஸ்டேஜில் வந்து இந்த நரம்பு தளர்ச்சி பேஷண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, பின்பக்கமாக சாய ஆரம்பிப்பாங்க. நம்ம வந்து முன்பக்கமாக சப்போர்ட் கொடுத்து நடக்க வச்சாலுமே அவங்களோட பின்பக்க தசைகள் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் போகிறதுனால பின்பக்கமாக சாய ஆரம்பிச்சிருவாங்க. பேஷண்ட்டை பார்த்துக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க வீட்டில் கேர் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, பேஷண்ட்டை ஹேண்டில் பண்ண முடியாது. என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு மாதிரி டைட்டான ஒரு பொசிஷனுக்கு அவங்களோட உடம்பு போயிடும். அந்த மாதிரி போணுச்சுன்னா பேஷண்ட்டை உட்கார வைக்கிறது, நிற்க வைக்கிறது, கை காலை தூக்குறது அப்படிலாம் ஒரு மாதிரி ஹார்டான ஒரு விஷயமா இரும்பு மாதிரி செயல்படுவாங்க அந்த பேஷண்ட்டு. பார்க்கின்சோனிசம் சிவியர் ஸ்டேஜ் ரொம்ப கஷ்டம் அந்த மாதிரி பேஷண்ட்டு. என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் அந்த பார்க்கின்சோனிசம் கண்டிஷனை வந்து ரொம்ப சிவியாரிட்டி உள்ள ஒரு நான் நிறைய பேஷண்ட் பார்க்கின்சோனிசம் பார்த்துருக்கேன். பட் ரொம்ப சிவியாரிட்டி உள்ள பேஷண்ட், ஒரு சின்ன எக்ஸாம்பிள், அந்த பேஷண்ட் வந்து சிங்கப்பூர்லேருந்து வந்திருந்தாங்க. ஸோ நிறைய ஷேக்கிங்கோடு இருந்தாங்க. நான் ஆல்மோஸ்ட் ஷேக்கிங் எல்லாம் சரி பண்ணி மசிலுக்கு கண்ட்ரோல் கொடுத்து நரம்பை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொண்டுட்டு வந்துட்டேன். ஆனால் அந்த பேஷண்ட்டுக்கிட்ட ஒரு ஆக்டிவிட்டீஸ் வர ஆரம்பிக்கிறோம். என்ன அப்படின்னா, அவங்கள சுற்றி வந்து ஒரு வித்தியாசமான ஒரு மனிதர்கள் இருக்கா மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. திடீர்னு போய் எங்கேயாவது யாரோ நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் மறைய ஆரம்பிப்பாங்க, ஒளிய ஆரம்பிப்பாங்க. பயமா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பெரிய நல்லா வாழ்ந்தவங்களா இருப்பாங்க, நல்லா ஜைஜாண்டிக் பர்சனாக இருந்திருப்பாங்க, நல்ல ஸ்ட்ராங்கான பர்சனாக இருந்திருப்பாங்க. ஆனால் வந்து அவங்க ஒரு மாதிரி பய உணர்வு வர ஆரம்பிக்கும். இது வந்து இந்த நரம்பு தளர்ச்சி பேஷண்ட்டுக்கு 100 பேஷண்ட் அஃபெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 5 பேஷண்ட்ஸ்க்கு மட்டும் இந்த மாதிரியான சிம்டம்ஸுமே சிவியர் ஸ்டேஜில் வந்து வரும். அதனால வந்து நரம்பு தளர்ச்சி அப்படின்னாலே நரம்புகள் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் மசில்ஸோட ஆக்டிவிட்டீஸ் வந்து இருக்கிறது தான். இந்த இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாதத்தில் வந்து விறுவிறுப்பாக ஒரு விஷயம் பண்ணுற மாதிரி ஒரு மசாஜ் அப்படின்ற பேரில் வந்து பண்ணுறாங்கல்ல, ஆக்சுவலாக வந்து அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு வந்து நரம்பு தளர்ச்சி வர்றதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்கு. வணக்கம் மணி சார், சாரா வணக்கம், கிருபாகரன் சார் வணக்கம். ஸோ வந்து இந்த நரம்பு தளர்ச்சி பேஷண்ட்டு எப்படி உருவாகுறாங்கன்னா, இன்னைய காலகட்டத்தில் மசாஜ் அப்படின்னு சொல்லிட்டு கால்களில் வந்து பாதத்தில் ஃபுட் மசாஜ்ன்னு சொல்லிட்டு அது மேலே ஏறி நின்னா விறு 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 விறுன்னு ஏறுற மாதிரி ஒரு வைப்ரேஷனோட ஒரு மசாஜஸ் எங்கே பார்த்தாலும் பொதுமக்கள்கிட்ட ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து என்கிட்ட வந்து பல பேர் வந்து மேம் இது வாங்கி வச்சுக்கலாமா, இது செஞ்சுக்கலாமா ஒரு நாளைக்கு அப்படியெல்லாம் கேட்குறாங்க. பட் வந்து அது பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம மூளையில் ஆரம்பிக்கிற நரம்புகள் வந்து கைகளில் வந்து முடியும், அப்புறம் கால்கள் பாதத்தில் போய் முடிய ஆரம்பிக்கும், ரைட்டுங்களா? ஸோ பாதம் வந்து எண்டிங் ஏரியா, நரம்புகளோட எண்டிங் ஏரியா. அங்கே போயிட்டு ஒரு அதிவேகமான ஃபோர்ஸ் அந்த மிஷின் கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நரம்புகள் வந்து தளர்வடையும். ஃபாஸ்ட்டாக அந்த வைபர் பண்ணும்போது என்ன ஆகும்னா நரம்புகளில் ரத்த ஓட்டம் அதிகமாகி ஹார்ட்ல போய் ரத்தம் வந்து அதோட கொள்ளளவு வந்து அதிகமாக டக் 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 டக்னு கொண்டு போய் விழும்போது தொப்பு தொப்புன்னு பிளட்டு விழும். விழும்போது ஹார்ட் வந்து வேகமாக ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பிக்கும். பிளட் வந்துருச்சு, உடனே பிளட்டை வெளியாக்கணும், பிளட் வந்துருச்சு, உடனே பிளட்டை நுரையீரலுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட் வந்து வேகமாக ஃபங்க்ஷன் பண்ணும்போது கார்டியாக் ஃபெயிலியர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஒன்று. அடுத்தது வந்து இந்த கால்களில் அந்த ஓவர் வைப்ரேஷன் வந்து கெண்டைங்கால் சதையிலேருந்து டைரெக்டாக நம்மளோட ஹார்ட்டுக்கு ஒரு நரம்பு வந்து டைரெக்டாக போகுது. ஸோ அது ரொம்ப முக்கியமான நர்வ். அந்த நர்வ்ல அதிகமான கொள்ளளவு உள்ள பிளட் போகும்போது ஃபெயிலியர் ஆக ஆரம்பிக்குது. ஸோ அப்போ வந்து கார்டியாக் ஃபெயிலியருக்கான வாய்ப்புகள் வந்து அந்த ஓவராக மசாஜர் வந்து உருவாக்குது. ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு அங்கீகரிக்கப்படாத ட்ரீட்மெண்ட்டும் தயவு செஞ்சு மக்கள் வந்து எடுத்துக்காதீங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், ஸோ அவங்க வந்து பிளட்டை வந்து பம்ப் பண்ணி வெளியில அனுப்பும்போது சீக்கிரமா கார்டியாக் ஃபெயிலியர் மாதிரியான ப்ராப்ளம் வர ஆரம்பிக்குது இல்லையா? அப்ப தேவையில்லாத இஷ்யூஸ். அப்ப பொதுமக்கள் எல்லாருமே கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும். புதுசா ஒரு மிஷினரிஸ் அந்த மாதிரி மசாஜரு அப்படின்னு சொல்லிட்டு பாதத்துல வைக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் அலர்ட்டா இருங்க, கான்சியஸா இருங்க. உங்க காசு உங்களோட உடம்பு, எது பண்ணாலும் நீங்க வந்து நல்லா இருக்கணுமே ஒழிஞ்சு அதனால உங்களுக்கு வந்து ஃபெயிலியரோ ஃபீட்பேக் வந்து ரிசல்ட் வந்து நெகட்டிவாகவே உங்களுக்கு அமைஞ்சிடக்கூடாது. அதனால ரிலாக்ஸாக இருங்க. 1க்கு 10 தடவை யோசிங்க. இது நம்ம உடம்புக்கு ஏற்றுக்குமா அப்படிங்கிறத யோசிக்கணும். அங்கீகரிக்கப்படாத எந்த ஒரு மெஷினரிஸ்க்கும் தயவு செஞ்சு மக்கள் வந்து பணம் செலவிடுறதை நிறுத்திக்கணும். ஓகேங்களா? ஸோ இது ஒரு ஜென்ரல் அவேர்னஸ். இது எதுக்கு இந்த நரம்பு தளர்ச்சியோட நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நரம்புகளோட எண்டிங் ஏரியா வந்து பாதம்னு சொல்லிட்டோமா. இப்போ பாதத்தில் ஓவர் வைப்பு கொடுக்கும் போது என்ன ஆகுதுன்னா, நரம்புகள் வந்து செயலிழந்து போற ஆரம்பிச்சு நரம்புகள் வந்து கண்ட்ரோல் இழக்க ஆரம்பிச்சிருது. ஸோ நரம்பு தளர்ச்சி பார்க்கின்சோனிசம் கண்டிஷன் பேஷண்ட் வந்து ரொம்ப ஈஸியாக உருவாகிடுறாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போயிடுச்சுங்களா? ஸோ இந்த பார்க்கின்சோனிசம் பேஷண்ட்டு லேடிஸ்க்கு வரலாம், ஜென்ஸுக்கு வரலாம். ஆனால் காமனாக அதிகம் பாதிக்கிறவங்க வந்து ஜென்ஸாக தான் இருப்பாங்க. அவங்க வந்து இந்த மோஸ்ட்லி நான் பார்த்த பேஷண்ட், என்னோட இந்த 18 வருடம் எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்த பார்க்கின்சோனிசம் கண்டிஷனில் உள்ள அவங்களோட ஹிஸ்ட்ரியை நம்ம திருப்பி பார்த்தோம் அப்படின்னா, சரியாக தூக்கம் இருந்திருக்காது அவங்களுக்கு. அவங்களோட ஒர்க்கிங், அவங்களோட யங் ஸ்டேஜில் சரியாக தூக்கம் இருந்திருக்காது. ரொம்ப நேரம் நின்றுட்டு வேலை பார்க்குற ஜாப்ல இருந்திருப்பாங்க. அவங்க கட்டாயமாக வந்து ஃபியூச்சரில் பார்க்கின்சோனிசம் கண்டிஷனில் பாதிக்கப்படுறாங்க. அதனால ஸ்டாண்டிங் ஜாப்ல உள்ளவங்க எல்லாரும் குடும்பத்துக்காக தான் உழைக்கிறீங்க, நல்லாவே தெரியுது. ஆனாலும் ரொம்ப நேரம் நிற்காம 8 ஹவர் ஒர்க் பண்ணுற மாதிரி சூழ்நிலை இருந்ததுன்னா எவ்ரி 2 ஹவர் நீங்கள் கொஞ்சம் சிட்டிங் ஒர்க் பண்ணுங்க, ரெஸ்ட் கொடுங்க, பாதத்துக்கு ரெஸ்ட் கொடுங்க. ஓகே, பாதம் வந்து நீங்கள் ஷூ பேட்டர்ன் போடுற மாதிரி இருந்தால் எம்சிஆர் பேட்டர்ன் செப்பல் போடுறது நல்லது. ஷூ போடுற ஹேபிட்டு உங்களோட ஒர்க் வந்து ஷூ தான் போடணும் அப்படின்னா உள்ள இன்சோல் ஆஃப் மெட்டீரியல் நீங்கள் பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. வெயிட்டை வந்து ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அனுப்பிச்சிவிடும். ஓகே, ஸோ இதுதான் நரம்பு தளர்ச்சி பற்றி நம்ம பார்க்குற விஷயங்கள். ரைட்டுங்களா?
ஸோ நம்ம ரெகுலராகவே பெயின் ரிலேட்டடாக இருந்ததுன்னா கேட்குறவங்களுக்கு நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண டாபிக் வந்து நரம்பு தளர்ச்சி. ஸோ நரம்பு தளர்ச்சி பற்றின டவுட்டு ஏதாவது இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் கேட்கலாம். பெயின் ரிலேட்டடான கொஷின்ஸ் ஏதாவது இருந்தாலும் தாராளமாக கேட்கலாம். இடுப்பு வலியாக இருக்கலாம், கழுத்து வலியாக இருக்கலாம், முதுகு வலியாக இருக்கலாம், மூச்சு விட முடியாமல் கொக்கி போட்டு லாக் பண்ண மாதிரி நடுமுதுகில் எதுவும் தொந்தரவு இருந்தது அப்படின்னா அது யாருக்காவது சிம்டம்ஸாக இருந்ததுன்னா தாராளமாக கேட்கலாம். சில பேருக்கு இந்த மூச்சு விடுறதுல ஏதாவது தொந்தரவு, ப்ரீத் பண்ண முடியலனால எனக்கு டிஸ்டர்பாக இருக்குது, ஏதோ பிடிச்ச அழுத்தம் இருக்குது நடு முதுகில் அப்படின்ற டவுட் இருந்ததுன்னா தாராளமாக கேட்கலாம். சில பேருக்கு வந்து கழுத்தில் தொந்தரவு இருக்கும், ஆனால் நெஞ்சு வலி வலிக்கிற மாதிரி இருக்கும், கை மரத்து போகிற மாதிரி இருக்கும், ஏன்னு தெரியாது அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது டவுட் இருந்ததுன்னா தாராளமாக கேட்கலாம். ரெகுலராகவே நம்ம வந்து ஒரு அவேர்னஸ் தான் நம்ம அந்த சோஷியல் மீடியாவில் கொடுத்துட்ருக்கோம் பெயின் ரிலேட்டடான விஷயங்களுக்கு. பக்கவாதமாக இருக்கலாம். இன்றைக்கி மேஜர் கண்டிஷன் பார்க்கின்சோனிசம், நரம்பு தளர்ச்சி, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். ஏற்கனவே பக்கவாதம் ஸ்ட்ரோக்கை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம், இடுப்பு வலி பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டோம். டவுட் இருந்ததுன்னா கேட்கலாம், நான் திரும்ப வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். கழுத்து வலி பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டோம், குதிகால் வலி பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டோம், பாத எரிச்சல், பாத மரத்து போகிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி காலையில் வந்து முழங்கால் வலி அண்ட் வந்து முட்டியில் ஏற்படுற லிகமெண்ட் இன்ஜுரி, இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், பண்ணினோம். நிறைய பேர் ஃபீட்பேக் கேட்டாங்க. ஸோ உங்களுக்கு பெயின் ரிலேட்டடான டவுட் ஏதாவது இருந்தது அப்படின்னு சொன்னால் தாராளமாக கேட்கலாம். ஓகே, ஃபிசியோதெரப்பி அப்படிங்கிறது வந்து வலி ரிலேட்டடான ட்ரீட்மெண்ட்டுமா, ஒரு நல்ல சைட் எஃபெக்ட் இல்லாத ஒரு மருத்துவ முறை. நான் வந்து ortho டிபார்ட்மெண்ட்லேயும் ஸ்பெஷலான ட்ரீட்மெண்ட் பார்ப்பேன், நியூரோ டிபார்ட்மெண்ட்லேயும் ஸ்பெஷலான ட்ரீட்மெண்ட் பார்ப்பேன். ஸோ என்ன ஃபிசியோதெரப்பின்னு கேட்டிருக்கிறீங்கல்ல, ortho அண்ட் நியூரோ ரெண்டுமே நமக்கு வந்து பாசிபிளான ஒரு ட்ரீட்மெண்ட் ஷெட்யூல் தான். ஓகே.
பெயின் ரிலேட்டடான டாபிக் இருந்ததுன்னா தாராளமாக டிஸ்கஸ் பண்ணலாமா? உங்கள் வீட்டில் யாரும் வலி ரிலேட்டடாக இருக்காங்க, அவங்க ஏதோ ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க, அவங்கள பற்றின சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக கேட்கலாம். கனகராஜ் வணக்கம், சொல்லுங்கள். ஏதாவது ஒரு சில டாபிக், இந்த பிரச்சனை எதனால் வருது, இந்த வலி எதனால் வருதுங்கிறத வந்து சொல்லுங்க மேடம்னா தாராளமாக நம்ம அந்த டாபிக் எடுத்து பேசுவோம். நம்ம கிளினிக் வந்து கும்பகோணம் சார். நம்ம லொக்கேஷன் கும்பகோணம். நம்ம அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம் ஃபிசியோதெரப்பியில். ஸோ சைட் எஃபெக்ட் இல்லாமல் மருத்துவ முறை பார்த்துட்ருக்கோம். ஏதாவது மற்ற ஹாஸ்பிட்டலில் ஃபெயிலியர் ஆகியிருந்தீங்க, சர்ஜரி ஆப்ரேஷன் பண்ண சொல்லிட்டாங்க, ஆப்ரேஷன் இல்லாமல் சரி பண்ணலாமான்னா தாராளமாக நம்ம கிளினிக்கு நம்பிக்கையோடு வரலாம், சரி பண்ணி போகலாம். பெயின் ரிலேட்டடான பொதுவான விஷயங்கள், ஆரோக்கியத்துக்கான விஷயங்கள் எதுவும் இருந்தது அப்படின்னா கேட்கலாம். எதுவும் டவுட் இருந்ததுனாலும் கேட்கலாம். உங்களுக்கு உணவு கட்டுப்பாடில் இன்றைக்கி நான் சொல்கிற மேஜர் விஷயம் என்னென்னா, விட்டமின்ஸ் குறைபாடில் வந்து விட்டமின் டி குறைபாடு வந்து நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அந்த விட்டமின் டி குறைபாடுனால நிறைய பேருக்கு வந்து உடம்பு ஃபுல்லாக வலி இருக்கும். காலையில் எந்திரிச்சோமா, நம்ம வேலையில் பார்த்தோமா, வேலைகளை பார்த்தோமா, நம்மளோட ஒர்க்குக்கு போவோமா, ஏர்ன் பண்ணுவோமா அப்படின்னா சில பேரால் முடியறதில்ல. அதுக்கான காரணம் என்னென்னா விட்டமின் டி குறைபாடு. முன்னாடிலாம் வெளிநாட்டில் உள்ள மக்களுக்கு தான் இந்த விட்டமின் டி குறைபாடு இருக்கும். ஆனால் நம்ம நாட்டிலே, தமிழ்நாட்டிலே நான் வெயிலில் பார்த்தோன்னா வெயில் பட்டைய கிளப்புது. ஆனால் வந்து விட்டமின் டி குறைபாடு இருக்குது. காரணம் என்னென்னா விட்டமின் டி குறைபாடுள்ள உணவுப் பொருட்கள் அதிகமாயிடுச்சு. நம்ம வந்து உணவு ஊட்டச்சத்து வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. சொல்கிறோம்ல, ரேஷன் அரிசியில் வந்துட்டு ஏதோ வெள்ளை வெள்ளையாக அரிசி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒரு ஆய்வு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பெண்களுக்காக இருக்கட்டும் ஆண்களுக்காக இருக்கட்டும், நிறைய பேரில் வந்து இந்த அடிக்கடி வந்து கணக்கெடுப்புகள்லாம் நடத்துவாங்க கிராமங்கள்ல எல்லாம். அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விட்டமின் குறைபாடு வந்து மேஜரான ஒரு பரவலான ஒரு விஷயமா எல்லா மக்களுக்கும் இருக்குது கணக்கெடுப்பில். அதனால வந்து அந்த கவர்மெண்ட் வந்து அதை டைரெக்டாக சொல்லாமல், ஸோ அந்த விட்டமின் குறைபாடை வந்து நம்ம சரி பண்ணணுங்கிறதுக்காக வந்து அரிசியில் வந்து அந்த விட்டமின் இன்புட் வந்து கொடுக்குறாங்க. அந்த அரிசியை பார்த்தோன்னா சில பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, அது பிளாஸ்டிக் அரிசி தானே, கவர்மெண்ட்டே இந்த மாதிரி பிளாஸ்டிக் அரிசி போட்டுடுறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. கிடையாது. ஆக்சுவலாக அது வந்து ஆக்சுவலாக வந்து அது வந்து விட்டமின் இன்சஃபிஷியன்சியை சரி பண்ணுறதுக்காக ஒரு சஃபிஷியன்ட் ரைஸை தான் வந்து கலக்குறாங்க. அதனால அதை பயப்படாமல் நீங்கள் வந்து அதை ஒதுக்கி போடாமல் வாங்க, ஒதுக்கி போடாமல் தாராளமாக சாப்பிட்லாம். ஓகே, உள்ள போங்க.
வாங்க சார், ரெகுலர் டைம் உங்களுக்கு எப்போ முடியும்னு உங்களுக்கு தெரியும். அந்த டைமில் வந்துடுங்க. ஓகே, நான் பார்த்துக்கிறேன்.
டைம்
நான் பார்த்துக்கிறேன். இப்போ உள்ளே போனோன்னே கேட்பேன். லைவ்ல இருக்கேன்ல, நான் பேச முடியாது. இந்த வந்துடுறேன். ரித்தி மீடியா நம்ம வந்து நம்ம கிளினிக் வந்து கும்பகோணம். ஸோ நான் வந்து ஃபிசியோதெரப்பி டாக்டர். 18 வருஷமாக நம்ம வந்து ஃபீல்டில் இருக்கோம். நிறைய பேர் சர்ஜரி இல்லாமல், மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை இல்லாமல், தண்டுவட பிரச்சனைக்கு சர்ஜரி இல்லாமல் சரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் நம்மளுக்கு வந்து நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்காங்க. ஸோ அதை பற்றின ஒரு சோஷியல் அவேர்னஸ் நிறைய பேர் வெளியிடங்களுக்கு போய் சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செலவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் செலவாக வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் கண்டிஷன் இடுப்பு வலினா இந்தந்த ப்ராப்ளத்தினால அந்த இடுப்பு வலி வரலாம், இதை இப்படி இப்படி சரி பண்ணிட்டா நார்மல் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜென்ரல் அவேர்னஸ் தான். ஸோ அதை தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஓகே, thank you. நம்ம திரும்ப பேசலாம். பேஷண்ட் இருக்காங்க. Thank you so much. Bye.